வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இப்பொழுது திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளியுடைய ஆலயத்தில் உள்புறமாக இருக்கக்கூடிய சமேத வடிவுடைய நாயகி சமேத சந்திரமௌலீஸ்வருடைய ஆலயத்தில் தரிசனம் செய்துவிட்டு சிறப்பான தரிசனம், சிவபெருமானுடைய ஆசை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய இந்த அக்னியாகப்பட்டது மிக சாந்தமாக இருக்க வேண்டும், வர்ண பகவான் பெய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். சந்திர பகவானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய நந்தி உலகம் சேமமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நந்தீஸ்வரா நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அங்கிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோபுரம், இதே திசையாக இருக்கக்கூடிய எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய கோபுரம் தாயாருடைய கோபுரம், வக்ரகாளியுடைய கோபுரம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கடம்பு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுகு பிணியில்லா உடலும் சலியாத மனமும் அன்பகலா கணவனையும் தவறாத சந்தானமும் தாழா கீர்த்தியும் மாறா வார்த்தைகளும் தடைகள் வாரா குடையும் துளையாத நிதியும் செய்தவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் வக்ரகாளியை வணங்கினால் மிக சிறப்பாக இருக்கும். இங்கிருக்கக்கூடிய நாக அம்மன் இவர்களுடைய குங்குமத்தை சுமங்கலிகள் நெற்றியில் இட்டுக்கொண்டால் மிகவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே. பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பார், வேம்பாக மாறி வந்து வினையறுப்பார், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பார். ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே. குழந்தை இல்லாதவர்கள் இங்கு தொட்டிலை கட்டுவார்கள். திருமணமாக வேண்டும் என்றால் நாகத்திற்கு மஞ்சள் கயிறை கட்டுவார்கள். இது இங்க இருக்கக்கூடிய ஐதீகம். இந்த வக்ரகாளியுடைய சிறப்பு. தாயாருடைய சிறப்பு என்னவென்றால், ஊரை காக்க வேண்டும் என்று அரக்கி அழித்ததனால், ஊரை காக்க வேண்டும் என்று அரக்கி அழிப்பதற்காக அவளுடைய கர்ப்பவதியாக இருந்ததனால் குழந்தையை வலது காதில் போட்டுக்கொண்டு அரக்கி அழித்ததாக இங்கு வரலாறு கூறப்படுகின்றது. இந்த தாயாருடைய மகிமை மூன்று மாத கால பௌர்ணமி தினத்திற்கு இங்கு இரவு தங்கினால் வக்ரங்களை